அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நான் ஒரு கஸ்டமருக்கு ஆரி பிளவுஸ் பண்ணது பார்க்கலாம். இந்த புடவைக்கு தான் நான் ஆரி பிளவுஸ் பண்ணியிருக்கேன். இது ஒரு காட்டன் சாரி. இது சிங்கப்பூர்லேருந்து வந்த புடவை அந்த பொண்ணுக்கு. இதுக்கு தான் ஆரி ஒர்க் பண்ணி கேட்டாங்க சிம்பிளாக. பாருங்கள், இந்த பார்டரில் ஜருக லைன் கொடுத்துருக்கு. இந்த கலர் பாருங்கள், என்ன அழகாக இருக்குது. இதில் மிஷின் எம்ப்ராய்ட்ரி போட்டிருக்காங்க. அதோட புடவையோட கலருக்கே அங்கங்கே லைன் லைனாக எம்ப்ராய்ட்ரி கொடுத்துருக்கு. இந்த லைட்டு எல்லோ கலரில் நல்லா அழகாக இருந்துச்சு இந்த புடவை பார்க்கையிலேயே, சந்தன கலராக அவ்வளோ அருமையாக. இதுக்கு முந்திக்கு டேசல்ஸ் கொடுத்துருக்கு. சில்க் த்ரெட்லேயே ஆரஞ்சு அண்டு எல்லோண்டு மாற்றி மாற்றி டேசல்ஸ் கொடுத்துருக்கு. பார்க்க நல்லா அருமையாக இருந்துச்சு இந்த புடவை. இந்த லைட் கலர் புடவையில் இந்த அங்கங்கே ஆரஞ்சு கலர் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்கிறது தான் ரொம்ப அழகாக இருக்குது. புடவை பார்க்கவே அருமையான புடவை. இதுக்கு தான் நான் ஒரு ப்ளவுஸுக்கு ஆரி ஒர்க் செஞ்சு கொடுத்தேன். இந்த புடவையில் இதே மஞ்சள் கலர் இருந்துச்சு, அதை வெட்டி எடுத்துகிட்டு எனக்கு ஆரஞ்சு கலரில் இந்த துணி மெட்டீரியல் எடுத்து கொடுத்தாங்க. இதுக்கு எனக்கு சின்னதாக எனக்கு ஆரி ஒர்க் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. பாருங்கள், இதுதான் நான் ஆரி ஒர்க் பண்ணது. கழுத்தை சுற்றி சின்னதாக ஒரு ஜருகை நூல்லையே ஸ்டெயின் ஸ்டிச் கொடுத்துட்டு அடுத்து சுகர் பீடு அதுலேயும் ஒரு லைனு, மறுபடி செயின் ஸ்டிச்சு, அடுத்ததாக லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டு டீப் பீடு வச்சு லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டு, அடுத்தது ஜமிக்கி வச்சு லாங் ஃப்ரெஞ்ச் not போட்டிருக்கேன். ஃப்ளவர் ஸ்டோன் கொடுத்து எனக்கு அடுத்தது ஃப்ரெஞ்ச் நாட்டு கொடுத்து இங்கே பாருங்கள் ஜமிக்கி கொடுத்துருக்கேன். இதே மாதிரியே முன்கழுத்துக்கும் இந்த எல்லோ கலர் ஃப்ளவர் ஸ்டோனு இந்த லாங் ஃப்ரெஞ்ச் நாட்லேயும் புடவையும் இந்த டிசைன் நல்லா அருமையாக இருக்குது. கைக்கும் அதே மாதிரி சுகர் பீட் கொடுத்து லைன் கொடுத்துருக்கேன். அங்கங்கே ஃப்ரெஞ்ச் நாட்டு. இப்போ அந்த புடவையில் உள்ள எம்ப்ராய்டரியை அப்படியே நான் ரிங் not வச்சு கொண்டு வந்திருக்கேன். நடுவில் ஒரு திலகம் ஸ்டோன் வச்சுட்டு சுற்றி இது பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஒரு திலகம் ஸ்டோன் வச்சுட்டு சுற்றி அந்த எம்ப்ராய்டரி டிசைனை அப்படியே கொண்டு வந்திருக்கேன். அடுத்தது ஆரஞ்சு கலரில் நாட் கொடுத்துட்டு இந்த டேசில்ஸு நானே பண்ணது. வளையம் போட்டு அடுத்ததாக அதே கலரு சில்க் த்ரெட்லேயே இப்படி செஞ்சு கோல்டு ஜருகு கொடுத்து மணி கொடுத்துருக்கேன். இது எப்படி இருக்குது? நல்லா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக இந்த ப்ளவுஸும் நானே தைச்சி அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you.